திமுகவின் முக்கிய எம்பிகளுக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் போட்ட பரபரப்பு உத்தரவு. உச்சக்கட்ட பரபரப்பில் திமுக வேட்பாளர்கள். இந்த டைம் யார் யாரெல்லாம் எந்த தொகுதியில் நிற்கிறாங்களோ அவங்க எல்லாருக்கும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்காக திமுக எம்பிகளை எல்லாம் மக்கள் வந்து முழுவதுமாக எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏனென்றால் முன்ன டைம் 2019 நடைபெற்ற தேர்தலில் மக்களுக்காக கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளை வந்து அவங்கவுங்க தொகுதியில் வந்து நிறைவேற்ற வேண்டும், நிறைவேற்றுறோம் அப்படின்னு சொல்லி தான் அவங்க எல்லாமே வந்து ஓட்டு வாங்கினாங்க. பட் பார்த்தீங்கன்னா அந்த 5 ஆண்டுகளுக்கு அப்புறம் அவர் ஒரு நாள் கூட ஜெயிச்சதுக்கப்புறம், அவர் பதவி வாங்கினதுக்கப்புறம் ஒரு நாள் கூட போய் மக்களை முன்னிலையில் வந்து பேச முடியல, தொகுதிகளுக்கு என்ன செய்யணுன்றதை கூட பார்க்கல. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து இப்போ 2024 எலெக்ஷனுக்கு நீங்கள் வந்து எங்ககிட்ட ஓட்டு கேட்டால் நாங்கள் உங்களை வந்து போட்டுருமோம் அப்படின்னு சொல்லிட்டு தொகுதிக்கு வெளியவே நிற்க வச்சு மக்கள் வந்து சரமாரியாக கேள்விகள் கேட்டு துரத்தி அடிக்கிறாங்க. அதுதான் இப்போ வந்து ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு. கண்டிப்பாக நிறைய பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. இதுக்கு திமுக தலைவர் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ண போகிறாரு, எப்படி மக்கள் மத்தியில் வந்து இடம் பிடிக்க போகிறாங்க என்பதுதான் மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்குது. ஸோ இதனை தொடர்ந்து அடுத்த கட்டமாக தேர்தல் பிரச்சாரத்தில் களமிறங்கி இறங்கி கொண்டிருக்கும் 21 தொகுதியிலுமே இவங்க வந்து திமுக சார்பு வந்து நிற்க வைக்கிறாங்க. மற்ற இருக்கக்கூடிய தொகுதிகள் எல்லாமே கூட்டணி கட்சிகள் வந்து நிற்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக அனல் பறக்கும் பிரச்சாரமும் அனல் பறக்கும் தேர்தல் வந்து நடைபெறப் போகிறது. இந்த டைமும் நாடாளுமன்ற தேர்தல் வந்து யாருமே எதிர்பார்க்காத ஒரு அரசியல் களத்தில் ஒரு பரபரப்பான ஒரு தேர்தல் களமாக இருக்க போகுது. ஏனென்றால் அதிமுக வந்து தனித்து நின்று போட்டியிட போகிறாங்க, பிஜேபி தனித்து நின்று போட்டியிட போகிறாங்க, திமுகவும் காங்கிரஸும் தான் ஒன்றாக இணைந்து போட்டியிட போகிறாங்க. பிஜேபியும் அதிமுகவும் இணைந்து போட்டியிட்ட பொழுது ஓரளவுக்கு கடுமையான ஒரு இது இருந்தது. பட் இப்போ பார்த்தீங்கன்னா இரண்டு பேருமே தனித்து நின்று போட்டியிடுவதால் மிகப்பெரிய ஒரு போர்க்களமாக மாறி இருக்கு. அதனால் கண்டிப்பாக சவால் நிறைந்த ஒரு அரசியல் களமாக தான் தமிழகத்தில் வந்து தேர்தல் நடைபெறப் போகிறது. 4ஆம் தேதி தேர்தல் முடிவு வரப்போகிறது. தேர்தல் வந்து ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெறப் போகிறது. கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு சவாலாக தான் இருக்க போகுது. இன்னும் 17 நாட்களே தேர்தலுக்கு இருக்கும் நிலையில் எல்லாருமே அவங்கவுங்க தொகுதிகளை வந்து களத்தில் இறங்கி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. ஓட்டுகளை வந்து சேகரிக்கும் வகையில் எல்லாருமே வேற லெவலில் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக திமுக தரப்பிலிருந்து அவங்களும் அப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ முன்ன டைம் யார் யாரெல்லாம் எந்தெந்த தொகுதியில் வந்து ஜெயிச்சாங்களோ மீண்டும் அவங்களே வந்து அதே தொகுதியில் வந்து போட்டியிட போகிறாங்க. அதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு அடியை இருக்க போகுது. அதனால் வந்து என்ன பண்ண போகிறாங்க, எப்படி இது தொகுதியிலிருந்து எப்படி தப்பிக்க போகிறாங்க, எப்படி மக்கள் மத்தியில் இடம் பிடிக்க போகிறாங்க அப்படின்னு தெரியல. இது ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்க போகுது. தற்போது திமுகவின் முக்கிய எம்பிகளுக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அதிரடியாக ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்கும் நிலையில் இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.